தன்னுடைய ரோல் மாடலா அரசியல் குரு வந்து எம்ஜிஆர்னு சொல்லி சொல்றாரு. இவர் ஊழல் ஒழிப்பேன்னு சொல்லியிருக்காரு. எரிசாராய ஊழல் நடந்ததுன்னு சொல்லி ஒரு ஜுடிஷியல் கமிஷன் போட்டதுல அந்த ஜுடிஷியல் கமிஷன் வந்து எம்ஜிஆரை குற்றவாளி என்று தீர்மானித்தது. இது பல பேருக்கு தெரியாது. ஏன்னா அந்த தீர்மானம் வந்து கொஞ்ச நாள் அடுத்து அடுத்து மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் வந்து காலமாயிட்டார். காலமானதுக்கு அப்புறம் அது யாரும் பரிசீலப்படல. ஆனா எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல ஊழல் இருந்தா இல்லையா, இது எல்லாருக்கும் தெரியும். எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலயும் ரொம்ப ஊழல் நடந்தது, சந்தேகமே இல்ல, எல்லாருக்குமே தெரியும். இந்த பிரச்சனை வந்து ஊழலுடைய பிரச்சனை என்னன்னா, சோழர்கள் காலத்துல ஊழல் இருந்தது, அதனால நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. உலகத்துல எந்த ஒரு ஆட்சியிலையும் எந்த காலகட்டத்திலும் ஊழல் இருந்திருக்கிறது. அதிகாரம் ஒரு சில கைகளில் இருக்கும் பொழுது அந்த அதிகாரத்தை பயன்படுத்தும் மகிழ்ச்சியை அவர்கள் அடையும் பொழுது அந்த அதிகாரத்தின் பலாபலங்களை அடைவதற்கு முயற்சி செய்கிறார். இது கான்ஸ்டபிள்ல இருந்து ஆரம்பிச்சு வரிசையா நீங்க இதுல விஏஓல இருந்து ஆரம்பிச்சு வரிசையா நீங்க சொல்லிட்டே போகலாம், மேல கடைசி லெவல் வரைக்கும் நீங்க சொல்லிட்டே போகலாம், இது நடக்கும் அப்படின்னு. அப்போ அதுக்கான செக்ஸ் அண்ட் பேலன்ஸும் சரியா இருக்கும். ஜனநாயகத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு மக்களுக்கு அவேர்னஸ் இருக்கணும், அந்த கம்ப்ளைண்ட்டை முறையா ஃபாலோ பண்ற மாதிரி கவர்மெண்ட் இருக்கணும். இப்ப இவர் வந்து எம்ஜிஆர் ஆட்சியை வந்து தன்னுடைய எம்ஜிஆர் தன்னுடைய மாடல் குருவா எடுத்துக்கிறாருன்னா, அப்ப எம்ஜிஆர் ஆட்சியில் நடந்த ஊழல்லாம் வந்து இவர் வந்து சப்போர்ட் பண்றாரா, ஊழலை ஒழிப்பேன்னு சொல்றவர். எல்லாத்தையும் விட மேல ஊழலை வந்து இன்னைக்கு அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் நீக்கமற நிறைஞ்சிருக்கு. இந்திய தமிழ்நாட்டில தான், இந்தியாவோட எல்லா மாநிலங்களிலும் தான். இந்த ஊழலை ஒழிக்கிறதுக்கான மெக்கானிசம் என்ன, அந்த மெக்கானிசம் என்னங்கிறத பத்தி இவர் ஏதாவது பேச சும்மா பத்தொன்பதோ நான் ஊழலை ஒழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் இப்படி தான் சொன்னாரு, ஊழலை ஒழிப்பேன், நான் ஆட்சிக்கு வந்த உடனே ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, கொஞ்ச நாள் எம்பி பதவி வாங்கிட்டு தன்னுடைய கட்சியை பத்தி கவலைப்படாம போயிட்டாரு. இவங்க யாருமே வந்து ஊழலை ஒழிப்பேன்னு சொல்றது வந்து it's Holy cow statement. எப்படி ஒழிக்க போறீங்க? ஊழலை ஒழிப்பதற்கு ஒரே வழி மக்களுடைய அவேர்னஸ் வந்து உயர்த்துறது தான். மக்கள் வந்து they should be ready to fight against corruption. அந்நேரம் வந்து கரப்ஷன் வந்து ஒடுக்கப்பட்டு விடும், குறைக்கப்பட்டு விடும், ஒரே அடி அப்ப கூட ஒழியாது. அப்ப இவர் வந்து ஊழலை ஒழிப்பேன்னு பத்தொன்பது சொல்லிட்டு மேற்கொண்டு எதுவுமே பேசாம இருந்தா இது சும்மா ஒரு அரசியல் பேசுறாரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிதான் ஆகும். வேற எந்த கருத்து எதுவும் நம்ம எடுக்க முடியாது.